Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
மகாவிஷ்ணு கைது தொடர்பாக தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். மகாவிஷ்ணு கைது எப்படி பாக்குறீங்க?
அது சரியான கைது தான். தவறான விஷயத்தை அவர் வந்து பேசுனதுனால சரியான முறையில கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
இல்ல, இப்போ சட்டப்படி அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு, அது தவறான விஷயம் எப்படி சொல்லுவீங்க?
சட்டப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
ஆன்மீகத்தை தவறுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஆன்மீகத்தை தவறுன்னு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை.
ம்
ஏன்னா வந்து நிறைய மக்கள் அதை நம்புறாங்க. அந்த அடிப்படையில வந்து நம்ம வந்து அதை சரின்னு சொல்லிட முடியாது.
ம்
நிறைய மக்கள் நம்புறாங்கிறதுனால அதை சரின்னு ஆக முடியாது.
இப்போ அது அது கரெக்டு தான். ஆனா வந்து நம்மளோட பண்பாட்டிலே நம்மளோட இலக்கியங்களே ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுன்னு சொல்லி சிலப்பதிகாரத்துல இருக்கு. அப்போ மறுஜென்மம் முன்ஜென்மம் அப்படிங்கிறது நம்ம இலக்கியங்கள்லயே இருக்கு. அதுதானே அவர் பேசியிருக்காரு. மறுஜென்மம் முன்ஜென்மம் பத்தி பேசுறதுல என்ன தவறு இருக்க முடியும்?
இந்த ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொன்ன அந்த சிலப்பதிகாரத்துல தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு, கோவலனும் கண்ணகியும் பூம்புகார்ல இருந்து நடந்து வந்து மதுரைக்கு போனாங்கன்னு.
ம் ம் ம்
இன்னைக்கு அதே கோவலனும் கண்ணகியும் பூம்புகார்ல இருந்து தஞ்சை மண்ணிலிருந்து மதுரை வரைக்கும் நடந்து போவாங்களா?
போக மாட்டாங்க.
போக மாட்டாங்கல்ல.
இன்னைக்கு நம்மளுக்கு அறிவியல் வளர்ச்சி வந்துருச்சு, கார் வந்துருச்சு.
ஏன் போக மாட்டோம்? அப்போ நம்ம வந்து நம்ம ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அதை நம்ம அறிவியலோடு பொருத்தி பார்க்க மாட்டோம்.
ம்
ஆனா அவங்க நடந்து வந்தாங்க, அதை நம்ம அறிவியலோடு பொருத்தி பார்க்கிறோம்.
ஆமா.
கான்ட்ரடிக்ஷன் இருக்கு இல்லையா?
ம்
அப்போ இலக்கியத்தை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இலக்கியம்ங்கிறது அந்தந்த காலகட்டத்தில், பழைய காலகட்டத்தில், அந்த காலகட்டத்தில் இருந்த எழுத்தாளர்கள் தான் அவங்க எழுதி வச்ச ஒரு அந்த கால இலக்கியம் தான்.
ம் ம்.
அந்த காலத்துடைய சமூக நிலைமையை அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா இப்ப அறிவியலுமே வந்து பிற்காலத்துல முற்காலத்துல இருந்ததை தொடர்ச்சின்னு கூடாதான் ஒவ்வொரு ஆராய்ச்சி வந்துதான் அறிவியல் வந்து வரும். அப்படி இருக்கும்போது நம்மளோட அந்த காலத்துல நம்மளோட பண்பாட்டுல எழுத்தாளர்கள் அன்னைக்குள்ள எழுத்தாளர்கள் எழுதி வச்சது வந்து நம்மளோட பண்பாடு தான். அவங்க ஏதோ கற்பனை, அதீத கற்பனையில் எழுதுனது கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்மளோட பண்பாடு அதை நம்ம கொண்டு வந்தாதானே பண்பாட்டோட நம்மளோட வளர்ச்சி அடைய முடியும்.
கற்பனையில் எழுதப்பட்ட விஷயங்களும் இருக்கு, நல்ல எண்ணத்தில் எழுதப்பட்ட விஷயங்களும் இருக்கு, பிற்போக்காக எழுதப்பட்ட விஷயங்களும் இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் கலந்துதான் இலக்கியம் இருக்கு. இலக்கியம் என்பது மேன்மையானது அப்படிங்கிறது அப்படின்னு நம்ம ஒட்டுமொத்தமா சொல்லிட முடியாது, ஒரேடியா சொல்லிட முடியாது.
இல்ல, நம்மளோட பண்பாட்டோட மீளாய்வு பண்றதுக்கு நம்மளோட அந்த இலக்கியங்கள் நம்மளுக்கு வந்து உதவுது இல்லையா?
புரிந்து கொள்வதற்கு, பண்பாட்டை புரிந்து கொண்டு மீளாய்வு பண்ணுவதற்கு உதவுது, உண்மைதான்.
ம்
ஆனால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதுதான் கேள்வி.
ஓகே சரி, அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை. ஆனா இப்படி இருந்தது, நம்ம கிட்ட இவ்வளவு ஓலைச்சுவடிகள் இருந்தது, இத்தனை குருகுலங்கள் இருந்தது, அப்படி அந்த காலத்துல நம்ம அப்படி படிச்சிருந்தோம், நம்ம ஆன்மீகத்துல அந்த மாதிரி சிறந்திருந்தோம் அப்படின்னு சொல்றதுல மாணவர்கள் கிட்ட சொல்றதுல என்ன தப்பு?
யார்கிட்ட சொல்லணுங்கிறதா முக்கியம். இது யார் வேலை இல்ல, இதை யார்கிட்ட சொல்லணும், இதை எப்படி சொல்லணும், எந்த நோக்கத்துக்காக சொல்லணும்னு இருக்கு இல்லையா, அது முக்கியமானது.
அதுதான் நான் மாணவர்கள் கிட்ட சொல்றதுல என்ன இருக்கு? ம். ம்.
என்ன நோக்கத்துக்காக சொல்லணும்? நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் இருக்கிறதையே நன்னெறி நூல்கள்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நன்னெறி நூல்கள், நன்னெறியை புகுத்துவதற்கு சொல்லப்பட்டால் பரவாயில்லை.
ம்.
நீங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளியை பார்த்து நீ வந்து போன ஜென்மத்துல பாவம் பண்ணியிருக்க, அதனாலதான் நீ வந்து கை கால் விளங்காம இருக்க, நான் சொல்ற சொல்லே தவறானது, ஆனா நான் வந்து புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன்.
ம்.
ஒரு போலியோங்கிற நோய் இருக்கு, போலியோ நோய் தாக்கப்பட்டா கை கால் வராம இருக்கும், சரியா செயல்படாம இருக்கும். அப்போ அவரை போய் பார்த்து நீ நொண்டின்னு நீ கூப்பிட முடியுமா? நீ நொண்டியா இருக்கிறதுக்கு காரணம் போன ஜென்மத்தில் நீ ஒழுங்கா இல்லைன்னு.
முடியாது. இல்ல.
ஆனா அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, இளம்பிள்ளை வாதம் ஏன் வருது, போலியோ ஏன் வருதுன்னா தடுப்பூசி போடாம இருக்கிறதுனால வருது. குறிப்பிட்ட நோய் தாக்கு, பாக்டீரியா, வைரஸ் போன்ற நுண்ணுயிரிகளால் ஏற்படுற தாக்குதல். அப்ப அதை சரி செய்யணும்னா தடுப்பூசி போட்டா அந்த அந்த தாக்குதலை நம்ம சரி செய்ய முடியும். இன்னைக்கு இளம்பிள்ளை வாதம் கம்மியாயிருச்சு, மிக மிக குறைவாயிருச்சு. அப்ப இது எப்படி குறைவானுச்சு? முன் ஜென்மத்தையா நம்ம சரி செஞ்சிருக்கோம்? முன் ஜென்மத்தை சரி செய்யல, இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்ம சரி செஞ்சிருக்கோம்.
இல்ல, இப்போ நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளை அவமானப்படுத்தணும்னோ, இல்ல அவங்கள வந்து காயப்படுத்தணும்னோ அப்படி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இல்ல. இப்போ அங்க இருக்கவங்க எல்லாருமே மாணவர்கள் தான், மாணவிகள் தான், சின்ன பிள்ளைங்க. அவங்க கிட்ட வந்து நீங்க வந்து பாவம் பண்ணீங்கன்னா, முன் ஜென்மத்துல பண்ண பாவத்தினாலதான் இந்த ஜென்மத்துல இப்படி பிறந்திருக்காங்க. அதனால இந்த ஜென்மத்துல நீங்க பாவம் பண்ணாம இருங்க, அடுத்த ஜென்மத்துல நீங்க நல்லா பிறப்பீங்க அப்படிங்கிற கருத்தை ஒரு பாசிட்டிவா நம்ம எடுக்க கூடாதா?
நீங்க பாசிட்டிவா தேடி தேடி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பாசிட்டிவ் இருக்கு. ஹிட்லர்கிட்ட பாசிட்டிவ் இருக்கு, எல்லாத்தையும் பாசிட்டிவா நீங்க எடுக்கலாம். அவனை பார்த்து நீங்க அவன மாதிரி இருக்காதீங்கன்னு சொல்லலாம். ஆனா அதை எந்த நோக்கத்துக்காக பயன்படுத்துறோம், என்ன டோன்ல சொல்றோம், என்ன டோன்ல சொல்றோங்கிறது முக்கியம் இல்லையா? அவருடைய பிஹேவியரையும் நீங்க சேர்த்து தான் பார்க்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் தனித்து பார்க்க முடியாது. அவருடைய பிஹேவியர், அவருடைய டோனு, அதோடைய நோக்கம் எல்லாத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கணும். சேர்த்து பார்க்கும்போது அதோடைய நோக்கம் வந்து ரொம்ப மோசமானதா இருக்குது. அது ஏற்படுத்துற விளைவுகள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப மோசமானதா இருக்குது.
ம். சரி.
மாணவர்கள் அந்த அதை கேட்டுட்டு அழுகுறாங்க.
ம். ம்.
மாணவிகள், மாணவர்கள் அழுகுறாங்க, மாணவிகள் தான். அவங்க அழுவும் போது அதை எப்படி அதை அழுவ வைக்க முடியுமா?
ம்.
நீங்க அவங்களுக்கு ஊக்கப்படுத்தணும். ஊக்கப்படுத்தும் போது எப்படி ஊக்கப்படுத்தணும்? தன்னம்பிக்கை கதைகளை சொல்லி, இந்த மாதிரி நீங்க இவ்வளவு வாய்ப்புகள் இருக்குது, கல்வியில் இவ்வளவு வாய்ப்புகள் இருக்குது.
இல்ல, இப்போ தன்னம்பிக்கை கதைகள் வந்து அவங்களுக்கு வந்து சப்ஜெக்ட்லயே வந்துரும். இப்போ இங்கிலீஷ் பாடத்திலேயே கதைகள்லாம் இருக்கும்.
ஆமா, அதை விட நீட்சி இப்போ இல்லை, அதையோட நீட்சியாக இப்ப நம்ம அதை படிக்கும்போது நமக்கு அது சுவையா தெரியாது.
ம்.
பாடங்கள்ல கதைகள் இருக்குது, நன்னெறி நூல்கள்.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்ல நீங்க சொல்லக்கூடிய நன்னெறி பாடங்கள்லாம் வந்து தமிழ்லயும் இங்கிலீஷ்லயும் அந்த லாங்குவேஜ் பாடத்திலேயே வந்து வந்துரும்.
இப்போ
அது போக அறிவியலும் வந்துருது, சமூக அறிவியல் எல்லாமே வந்துருது. அப்ப ஆன்மீகம் அப்படிங்கிறது இல்லாததுனால அதை சொல்லி கொடுக்கறதுல என்ன தவறு?
ஆன்மீகத்தை வந்து நீங்க சொல்லி கொடுத்தால் அது தவறாகத்தான் முடியுது.
ம்.
அது தவறாக முடிஞ்ச வரலாறு தான் நமக்கு இருக்கு.
இல்ல, அதுதான் ஏன்னு நாங்க கேக்குறோம்.
அது நீங்க ஆன்மீகம் கற்றுக்கொள்ற இடம் வந்து பள்ளிக்கூடம் கிடையாது.
ம். இல்ல, அது ஏன் நம்ம ஏன் பிரிச்சு பார்க்கணும்?
இடம் பள்ளிக்கூடம் கிடையாது.
நம்மளோட நாடு முழுக்கமே, அதாவது 90% மக்கள் வந்து ஆன்மீகத்தை தான் வழிபடுறாங்க, ஆன்மீக வழியில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பள்ளியில ஆன்மீகம் ஏன் சொல்லி கொடுக்க கூடாது?
இப்போ இப்படி ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் கல்வியையும் பிரித்த நாடுகள் தான் முன்னேறி இருக்குது.
ம். ம்.
ஆன்மீகத்தை வந்து எல்லாவற்றையும் இணைத்த நாடு தான் பின்தங்கி இருக்குது.
ம்.
நம்ம அவர் பேசுறாரு, ஓலைச்சுவடிகள்ல நம்ம வச்சிருந்தோம் எல்லாத்தையும் வெள்ளைக்காரன் வந்து அழிச்சிட்டான்னு சொல்றாப்புல.
ம். அது உண்மை இல்லையா?
அது உண்மை இல்லை.
ம்.
நியாயமா பார்த்தா ஓலைச்சுவடிகள்ல இருந்த தமிழ் இலக்கியத்தை, இந்திய இலக்கியங்களை யார் வந்து டாக்குமெண்ட் பண்ணான்னா வெள்ளைக்காரன் தான் டாக்குமெண்ட் பண்ணான்.
ம்.
வெள்ளைக்காரன் தான் டைப்ரைட்டிங் மிஷின் இருந்தது, பிரிண்டர் இருந்தது, டாக்குமெண்ட் பண்ற ஆவணப்படுத்துற பழக்கம் இருந்தது, அவன் தான் டாக்குமெண்ட் பண்ணாங்க. நம்ம டாக்குமெண்ட் பண்ணல, நம்ம ஓலைச்சுவடிலாம் வச்சிருந்தோம், அதுல நிறைய அழிந்து போயின, அவன் தான் டாக்குமெண்ட் பண்ணான்.
ம்.
இது ஒண்ணு. இன்னொன்னு, வெள்ளைக்காரர்கள் ஐரோப்பியர்கள் நவீன அறிவியலை கற்றுக்கொண்டு வந்தாங்க.
ம்.
அவங்க எப்படி கற்றுக்கொண்டு வந்தாங்கன்னா மதத்தை மறுத்து தான் கற்றுக்கொண்டு வந்தாங்க. மதம் வந்து நமக்கு பிற்போக்கா இருக்குது, மதம் வந்து ஒரு கட்ட வரைக்கும் உதவியது, ஆனால் அதோடைய தேவை இல்லை அப்படின்னு மதத்தை தள்ளி வச்சாங்க. தொழிற்புரட்சியிலிருந்து 15ஆம் 16ஆம் நூற்றாண்டிலிருந்து தள்ளி வச்சுட்டு தான் அறிவியலை கை கொண்டாங்க.
ம். சரி, கரெக்டு தான். இப்போ அவங்க அப்படி பண்ணாங்க, அதனால நம்மளும் வந்து மதத்தை வந்து தள்ளி வச்சுட்டு அறிவியலை தான் நம்ம முன்னெடுக்கணும், அதுதான் பள்ளிகள்ல சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றது சரிதான். இப்போ மகாவிஷ்ணு வந்து அவரா ஒன்றும் டைரக்டா ஓடி வந்துடலையே, பள்ளியில இருக்க தலைமை ஆசிரியர் தானே கூப்பிட்டுருக்காங்க. அப்ப கவர்மெண்ட் சார்பா தானே அவரை கூப்பிட்டுருக்காங்க. இதுல அவரை கைது பண்ண வேண்டிய நடவடிக்கை எடுத்தது எதுக்கு?
கவர்மெண்ட்டுக்குள்ள நிறைய ஆர்ம்ஸ் இருக்குது, கவர்மெண்ட்டுக்குள்ள நிறைய ஸ்ட்ரக்சர் இருக்குது, எல்லாம் கவர்மெண்ட் தான்.
ம். ம். ம்.
அதனால வந்து ஒரு கவர்மெண்ட் ஆர்ம் சொல்றதை இன்னொரு கவர்மெண்ட் ஆர்ம் எதிர்க்கக்கூடாதுன்னு கட்டாயம் கிடையாது.
ம்.
பஞ்சாயத்து தலைவரும் கவர்மெண்ட் தான், மாவட்ட கலெக்டரும் கவர்மெண்ட் தான்.
ம். இல்ல கரெக்டு தான். இப்ப தலைமை ஆசிரியர் தன்னிச்சையா அந்த முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா அவங்களுக்கு வந்து அவங்கள மட்டும் பணியிடை மாற்றம் தான் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும் பெரிய தண்டனை இல்லையே. இந்த ஊர்ல இருந்தே ஒரு 40 கிலோமீட்டர் தான் திருவள்ளூருக்கு அவங்கள பணியிடை மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனா பேசினவரை மட்டும் கைது பண்ணியிருக்காங்க. இது இப்ப கவர்மெண்ட் செஞ்சா வந்து மூடி மறைக்கிற மாதிரி இல்லையா? இது அவங்க ஒரு கவர்மெண்டோட அங்கம் தானே.
சர்வீஸ் ரூல்ஸ்ல என்ன இருக்கோ அதுபடி தான் அவங்க வந்து நம்ம தண்டனை நடவடிக்கைகள் எடுக்க முடியும்.
ம்.
நீங்க வந்து அவர்கள் செய்த குற்றம் என்பது தன் பணியிலிருந்து விலகியது தான்.
ம்.
சரியான வழிமுறைகளை பின்பற்றாம அரசு கொடுக்குற வழிமுறைகளை, கைட்லைன்ஸை, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் சொல்லக்கூடிய SOPயை ஃபாலோ பண்ணாம தன்னிச்சையா எடுக்கிற முடிவு தான் அது குற்றத்துக்குள்ளாகுது.
ம். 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 ம்.
ஆனா மகாவிஷ்ணு செஞ்சது வந்து தன்னிச்சையா மட்டும் செயல்படலை, அவர் எல்லாத்திற்கும் மேலானவராக தன்னை நிலைநிறுத்துறாரு.
ம்.
அங்க கேள்வி கேட்கிற ஒரு ஆசிரியரை இழிவுபடுத்துறாரு, மாணவிகளை வேறு திசையில திசை திருப்புறாரு.
ம்.
இப்ப நீங்க வந்து ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு மலையில உட்காந்துக்கிட்டு அல்லது ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அறிவியல் கருத்துக்களுக்கு எதிராக, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேச முடியாது.
ம்.
சும்மா தானே பேசுறாரு, பேசினாலும் என்ன, அதை பேசி நம்ம அவர் பேசுனது மூலம் இப்படி பேசக்கூடாதுன்னு கத்துக்கலாமேன்னு கூட நம்ம நினைக்கலாம்.
ம்.
ஸோ பாசிட்டிவா சொல்லலாம்.
ம்.
ஆனால் அது ஏற்படுத்துற விளைவுகள் இருக்கு இல்லையா, அந்த ஏற்படுத்துற விளைவுகள் வந்து அது பெருசு. அதை புரிஞ்சு கொண்டு அதை டிஃபரன்ஷியேட் பண்ணக்கூடிய அன்னப்பறவை போன்று பாலையும் தண்ணியையும் தனியா
இல்ல அப்படி இருந்தாலுமே இப்ப வந்து சீமான் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் வந்து ஆன்மீக சொற்பொழிவு தான் வந்து பள்ளியில பண்ணாரு அப்படின்னா அது தவறுங்கிற பட்சத்துல அவர் வந்து கைது பண்ணியிருக்கிறது வந்து ஏர்போர்ட்லயே வச்சு ஏதோ டெரரிஸ்ட் மாதிரி எதுக்கு கைது பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த கேள்வி சரிதானே? அது இல்லாம நீங்க தானே கூப்பிட்டீங்க, அவரு நீங்க கூப்பிடலன்னா நான் அவர் எங்கேயாவது அவர் வாட்டுக்கு யோகா பண்ணிட்டு அவர் வாட்டுக்கு அவரோட ஆன்மீக பணியை வந்து பண்ணியிருப்பாரு. அரசு தரப்புல இருந்து நீங்க தானே அரசு பள்ளியில அவரை கூப்பிட்டு பேச வச்சீங்க அப்படின்னு கொஸ்டின் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு கொஸ்டினுமே நியாயமா தானே தோணுது.
டெரரிஸ்ட் மாதிரி அவருக்கு என்ன ஆக்ட், NIA போட்டிருக்காங்களா, PMLA போட்டிருக்காங்களா, என்ன ஆக்ட் கீழே கைது செஞ்சிருக்காங்க? மாற்றுத்திறனாளியே மோசமா பேசின ஆக்ட் கீழே கைது செஞ்சிருக்காங்க. தவறான கருத்துக்கள் பேசின கருத்து அதுக்காக பேசிருக்காங்க.
இல்ல அதுதான் அவரை போய் ஏர்போர்ட்ல போய் பிடிக்கணும்னு என்ன இருக்கு?
இது நடைமுறை. இது CRPC கீழே இருக்கிற வழக்கமான நடைமுறை. ஒருத்தர் வந்து கேஸ் ஒருத்தர் மேல் பதியப்பட்டிருக்குன்னா, அவர் வெளிநாடு போயிருக்காருன்னா அவருக்கு மேல வந்து ஒரு எங்கிருந்து வாராரோ வர்ற இடத்துலயே வச்சு அவரை வந்து கைது பண்றது வழக்கமான நடைமுறை.
ம். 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 ம்.
அவரை ஏர்போர்ட்ல இருந்து விட்டுட்டு அவர் எங்கேயாவது போய் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுவாரு. அங்க போய் தேடுறதா வேலை, தேடுறதா போலீஸுக்கு வேலை?
ம். சரி.
எஃப்ஐஆர் போட்டாச்சு. அந்த எஃப்ஐஆர் வந்து கைது செய்யக்கூடிய பெயில், அவரை வந்து உள்ள வைக்கக்கூடிய குற்றத்தின் கீழே பதிவாயிருக்கு.
ம்.
அப்போ அவருடைய போலீஸ் என்ன செய்ய முடியும்?
ம்.
போலீஸ் எங்கிருந்து அவர் கிடைக்கிறாரோ, ஸ்டேஷன்ல இருந்து வராரு, ஏர்போர்ட்ல இருந்து வராருன்னா, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வராரு, ஏர்போர்ட்ல இருந்து வராருன்னா அங்கேயே தான் நிப்பாட்டி கைது பண்ணுவாங்க.
ம்.
இவங்க வந்து விட்டுட்டு அவர் எங்கேயாவது போய் ஒரு ஊருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுவாரு.
ம். ம்.
அங்க போய் தேடி போலீஸ் வந்து அரசு நிர்வாகத்தை வந்து அதற்குன்னு செலவழிச்சு, அரசு பணத்தை செலவழிச்சு எல்லாரும் தேடி கலைவாங்களா?
ம். இல்ல அது சரிதான். இப்ப வந்து ஆமா.
இப்ப இந்த சீமானை சொன்னீங்க இல்லையா, சீமான் வந்து இன்னொரு சொல்றாரு, நீங்க தான் வந்து அவரை கூப்பிட்டீங்க, நீங்க தான் கூப்பிட்டீங்க.
அதுதான் நானும் சொல்றேன்.
ஆனா இப்போ அந்த கொஞ்சம் இந்த இப்போ தேர்தல் நடந்துச்சுல்ல, 2024 மக்களவை தேர்தல் நடந்தது.
அடுத்த கேள்வி அதுதான் என்னோட கேள்வி. ஆமா. ம்.
தேர்தல் நடக்கும்போது சீமானுக்கு வந்து சின்னம் ஒதுக்குனாங்க.
ம்.
அவர் இந்த இரட்டை பனைமரம், விவசாயி, மெழுகுவர்த்தி, இந்த மாதிரி சின்னம் ஏதோ ஒரு சின்னம் ஒதுக்குனாங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் தான் ஒதுக்குச்சு.
ஆமா.
ஒதுக்கும் போது அவர் வந்து என்ன சொன்னார்னா, இந்த சின்னம் நான் வந்து எனக்கு வேண்டாம், நான் ஏற்கனவே வேற சின்னம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
ம். விவசாயி சின்னம் பயன்படுத்திட்டு இருக்கேன். அதனால இது எனக்கு வேண்டான்னாங்க.
நான் இந்த விவசாய சின்னத்தை வேற கட்சிக்கு ஒதுக்கிட்டீங்க, எனக்கு இந்த சின்னத்தை வந்து ஒதுக்க, எனக்கு ஏன் சின்னம் வேணும், பழைய ஏற்கனவே விவசாய சின்னம் பயன்படுத்தினார், அந்த சின்னம் எனக்கு வேணும்னு வழக்கு போட்டார் தேர்தல் ஆணையத்தின் மீது.
ஆமா. ஆமா.
தேர்தல் ஆணையங்கிறது என்னது? அரசு தானே. அரசு சொன்னா கேட்டுட்டு பேசாம இருந்துட வேண்டியதானே?
ஆமா.
ஏன் அரசு சொன்னதை தேர்தல் ஆணையங்கிற ஒரு அரசமைப்பு சொன்ன அந்த வாதத்தை நீதிமன்றங்கிற இன்னொரு அமைப்பிட்ட போய் எதிர்த்து வாதாடுறாரு?
ம். இல்ல நமக்கு தேவையான நியாயம் நீதிமன்றத்துல கிடைக்கும் இல்லையா?
அப்போ வந்து நீங்க இந்த அரசமைப்பு சட்டத்தின் கீழே என்ன நீங்க வந்து உங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு நீங்க கருதுனா அதை வந்து நீங்க சீராய்வு பண்றதுக்கு, அதை சரி செய்யக்கூடிய இன்னொரு அமைப்பு, அரசு அமைப்பு இருக்குது.
ம். ம்.
நீதிமன்றம் இருக்குது, காவல்துறை இருக்குது, தேர்தல் ஆணையம் இருக்குது, உச்சநீதிமன்றம் இருக்குது, வங்கிகள் இருக்குது, இப்படி நிறைய அமைப்புகள் இருக்குது.
ம்.
அப்ப எல்லா அமைப்புகளும் அரசு என்றாலும் எல்லா அமைப்புகளும் சேர்ந்துதான் அமைப்பு அரசு.
ம்.
ஆனால் ஒரு அமைப்பு மட்டும் தனி அரசாயிராது. நீதிமன்றம் மட்டும் தனி அரசாயிராது, காவல்துறை சேர்ந்துதான் அரசு, தேர்தல் ஆணையம் சேர்ந்துதான் அரசு.
ம். ம்.
அப்ப இதையெல்லாம் வழிபடுத்த இந்த இப்படி எல்லா அமைப்புகளையும் யாரு வழிநடத்துறாங்க?
ம்.
அரசமைப்பு சட்டம்.
அரசியலமைப்பு சட்டம்.
அரசமைப்பு சட்டம் வழிபடுத்துது இல்லையா? அப்ப அரசமைப்பு சட்டத்தின் கீழே தான் இது எல்லாம் நடக்குது. அதன் கீழே தான் வந்து செய்யறாங்க. யாராவது இந்த ஆசிரியர் போன்று அல்லது முதன்மை கல்வி அதிகாரி, அந்த தலைமை ஆசிரியரை மட்டும் நம்ம விட்டுட்டு முதன்மை கல்வி அதிகாரியை பேசாம விட்டுறோம்னா, இப்போ முதன்மை கல்வி அதிகாரியும் தவறாக நடந்திருக்கிறார், அவர் வாய்மொழி உத்தரவு கொடுத்ததாக சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ வாய்மொழி உத்தரவு கொடுத்ததா இருந்தா அவரையும் விசாரணைக்கு உட்படுத்தணும் இல்லையா?
ம்.
அப்போ யார்கிட்ட இருந்து இந்த தன்னிச்சையான முடிவு, அதாவது சட்டப்படி உனக்கு இருக்கிற கைட்லைன் படி நடக்காம தன்னிச்சையா நீ செஞ்சன்னா அந்த அதிகாரம் உனக்கு எங்கிருந்து வந்தது, ஏன் நீ அதை செஞ்ச?
கண்டிப்பா. ம். சார், இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சியுமே வந்து பெரும்பான்மையா எல்லா கட்சியுமே வந்து இந்த கைது நடவடிக்கையை ஆதரிக்கிறாங்க. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், அவங்களுமே இதுக்கு வந்து ஆதரவு தான் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள பிஜேபி மட்டும் தொலைக்காட்சிகள்ல தொடர்ந்து வந்து மகாவிஷ்ணு வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டே இருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம்? கூட சேர்ந்து இப்ப வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சீமான் வந்து டிஃபெண்ட் பண்றது. இது எப்படி பாக்குறது?
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை.
ம்.
வந்து நீங்க சீமான், அடுத்து பிஜேபி, இவங்களுடைய இயங்கு தளம் இருக்குல்ல, ஆப்ரேட்டிவ் கிரவுண்ட் இருக்குல்ல, அவங்க இயங்குற தளம் வந்து என்னன்னா இந்த ஆன்மீகம், பண்பாடு, இனவாதம்.
ம். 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 ம்.
இவங்க இனவாதம்னா அவங்க மதவாதம்.
ம்.
எப்படி வந்து அவங்க ஆர்எஸ்எஸ் அப்படின்னு நம்ம சொல்றோமோ, இந்திய ஆர்எஸ்எஸ், சமஸ்கிருத ஆர்எஸ்எஸ்ன்னு பிஜேபியை சொன்னா இவங்களை வந்து தமிழ் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லலாம்.
ம். ம்.
ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். இப்போ ஒரு போலி மருத்துவர் வாராரு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்யறாருன்னா அவரை யார் கண்டிப்பாங்கன்னா உண்மையான மருத்துவர்கள் கண்டிப்பாங்க இல்லையா?
ம். மருத்துவர்கள் கண்டிச்சிருவாங்க.
உண்மையான மருத்துவர்கள் கண்டிப்பாங்க.
ம். கண்டிப்பாங்க.
யார் டிஃபெண்ட் பண்ணுவாங்க?
யார் போலி மருத்துவரா இருக்காங்களோ அவங்க தான் டிஃபெண்ட் பண்ணுவாங்க.
அவனை வந்து இப்படி கைது செய்யலாமா அப்படி கைது செய்யலாமான்னு.
ஆமா.
அதே மாதிரிதான் ஒரு போலி அறிவியலாளர் இந்த மாதிரி மாட்டிக்கிறாருன்னா உண்மையான அறிவியலாளர்கள் கண்டிப்பாங்க, போலி அறிவியலாளர்கள் அவரை பாதுகாப்பாங்க.
ஆமா. ம். சயின்டிஸ்ட் வந்து கண்டிப்பாங்க. ம். பாதுகாப்பாங்க.
அதே மாதிரி தான் இந்த விஷயத்துல இவர்களுடைய சீமான் பிஜேபியுடைய கிரவுண்ட் இருக்குல்ல, அந்த கிரவுண்ட் வந்து ஒரு ஃபெர்டைல் கிரவுண்டாக, ஒரு வளமிக்க கிரவுண்டாக யாரு மாத்துறாங்கன்னா விஷ்ணு போன்ற போலி ஆன்மீகவாதிகள் பயன்படுத்துறாங்க.
ம். ம்.
ஆன்மீகவாதிகள்ல போலி போலி இல்லைன்னு அது தனி வாதம். ஆனா அதை நீங்க சரியான நோக்கத்துக்கு சரியான எண்ணத்தோடு பயன்படுத்திட்டா அந்த அந்த மட்டுக்கு அதை நம்ம விமர்சிக்க மாட்டோம். ஆனால் விஷ்ணு, மகாவிஷ்ணு போன்றவங்க ரொம்ப மோசமா பயன்படுத்துறாங்க. இப்படி பயன்படுத்துறதுனால அது யாருக்கு வந்து எதிர்காலத்தில் நீண்ட காலத்தில் பயனளிக்கக்கூடியதுன்னா பிஜேபிக்கும் நம்ம தமிழ்நாட்டு ஆர்எஸ்எஸ் ஆன சீமானுக்கும் அது பயனளிக்கும்.
ம்.
ஏன்னா நீங்க ஒரு உண்மையான பிரச்சனையிலிருந்து மக்களை திசை திருப்பி போட்டுட்டு இதான் ஆன்மீகம், இதான் நம்ம பண்பாடு, இதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து யாரைக்கு பயனுள்ளதா இருக்கும்னா சீமானுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் பயனுள்ளதா இருக்கும்.
ம்.
அதனாலதான் அவங்க கண்டிக்க மாட்டேங்கிறாங்க.
ஓ!
அவங்களுக்கு இதுதான் தோது வசதி.
ம்.
இப்படி பேசிட்டா அப்படிதான் சீமான் பேசுறாரு, நான் வந்து கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான், தென்னிந்தியா முழு தென் ஆசியா முழுவதும் எனக்கு தான், நான் போய் எதுக்கு விசா கேட்கணும், நான் போய் எதுக்கு தனிநாடு கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
இப்போ அந்த தனிநாடு கேட்கணும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்குல்ல, அந்த கோரிக்கை வந்து பெருமிதத்தால் வந்த கோரிக்கை கிடையாது.
ம். ம்.
அந்த கோரிக்கை வந்து உரிமையின் பால் வந்த கோரிக்கை.
ம்.
தமிழ்நாட்டுடைய உரிமைகள் பாதிக்கப்படுது. அப்போ அதை யார்கிட்ட கேட்டு பெற முடியும்?
ம்.
தமிழ்நாட்டுடைய உரிமைகளை யாரு மறுக்கிறாங்க?
ம்.
மத்திய அரசு, டெல்லி அரசு மறுக்குது.
மத்திய அரசு.
அப்போ டெல்லி அரசோடு கேட்டு போராடணும்ல, போராடுறதுக்கு பேர் தான் தனிநாடு அல்லது மாநில சுயாட்சி அப்படிங்கிற அரசமைப்பு சட்ட கோட்பாட்டுக்கு உட்பட்டு நம்ம கேட்கிறோம்.
ஆமா. ஒன்றிய அரசு. ம். ம். கேக்குது.
அப்படி கேட்கறதை நீங்க மடைமாற்றினா என்ன செய்ய முடியும்? நான் வந்து தென்னிந்தியா முழுவதும் ஆண்டவன், இந்தியா முழுவதும் ஆண்டவன், ஆசியா முழுவதும் ஆண்டவன் பெருமிதம் பேச முடியும்ல.
ம். அது கேலி கூத்தாயிடும்.
அப்படி பெருமிதம் பேசும்போது எதை செய்ய முடியும்? நீங்க இந்த உரிமையை கேட்கிற அந்த கோரிக்கை இருக்கு இல்லையா, உணர்வு இருக்கு இல்லையா, அதை மட்டுப்படுத்த முடியும்.
ம்.
மட்டுப்படுத்திட்டு நீங்க வந்து ஒரு இனப்பெருமிதவாதம் பேசிட்டு தப்பிச்சிடலாம். அதனாலதான் சீமான் வந்து இதை ஆதரிக்கிறார். பிஜேபி அதனாலதான் அதை ஆதரிக்குது. சு வெங்கடேசன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், சு வெங்கடேசன் எழுதியிருந்தாரு. அவர் நாடாளுமன்ற நிலைக்குழு உறுப்பினராக ஒரு குழுவாக ஒரு வட மாநிலத்தில் போய் ஆய்வுக்கு போறாங்க. அங்க போனா இந்த மாதிரி பாவம் ஒரு கோயில்ல இந்த மாதிரி பாவம் புண்ணியம் பத்தின பாடங்களை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவர் கேட்கிறாரு, பாவம் இந்த இதோட இது வேலை நம்ம வேலையா? நம்ம வேலை வந்து கல்வி சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? பாவ புண்ணியத்தை பத்தி சொல்லிக் கொடுப்பது நியாயமானு அவர் கேட்கிறாரு. கேட்கும்போது அங்க தலைமை கல்வி அதிகாரி, ஆன்மீகவாதி சொல்லல, விஷ்ணு போன்ற ஆன்மீகம் சொல்ற இந்த நபர்கள், போலி நபர்கள் சொல்ற, தலைமை கல்வி அதிகாரி சொல்றாரு, பாவ புண்ணியத்தை சொல்லிக் கொடுக்காம வேற எதை நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும்னு. இது அவல நிலை. இந்த அவல நிலையை பிஜேபி விரும்புறாங்க. மத்தியில இந்தியா முழுவதும் இப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதை இங்க தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு நிறுவ விரும்புறாரு. எல்லாரும் முருகன் மாநாட்டை கூட பலர் கண்டிச்சாங்க.
ம்.
ஆனால் சீமான் அதை கண்டிக்கல.
கண்டிக்கல.
ஏன்னா சீமான் தான் அதுல முன்னோடியா இருக்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் சீமானுக்கும் பிஜேபிக்கும் பயன்படுதுங்கிறதுனால அவங்க வந்து கண்டிக்காம இருக்கிறாங்க. அதனால மக்கள்கிட்ட வந்து அவங்க அந்நியப்படுறாங்க, அம்பலப்படுறாங்க.
மகாவிஷ்ணு கைது பத்தி நல்லா விரிவான தகவல்களை சொன்னீங்க. நன்றி. வேறு ஒரு வீடியோ பார்ப்போம்.
நன்றி.